AIADMK ஆட்சியில் பழனிசாமி விளையாட்டு வீரர்களுக்கு 3% அரசு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுத்ததோடு இந்திய அளவில் விளையாட்டுத் துறையை முதன்மையாக எடுத்து சென்றார் என அதிமுக மருத்துவர் அணி இணைச் செயலாளர் டாக்டர் சரவணன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் விளையாட்டு அரங்கங்கள் அமைக்கப்படும், விளையாட்டு வீரர்களுக்கு பல்வேறு சலுகைகள் வழங்கப்படும் என கூறிய திமுக ஏன் இன்னும் அதனை நிறைவேற்றவில்லை என்று கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் 6000-க்கும் மேற்பட்ட உடற்பயிற்சி ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளது என தெரிவித்த சரவணன், விளையாட்டுத் துறைக்காக திமுக எடுத்துள்ள நடவடிக்கைகள் விளம்பரமாக உள்ளது என விமர்சித்தார். தொடர்ந்து பேசிய அவர், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி தனது துறையில் எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்தாமல் விளையாட்டு பிள்ளையாகவே இருக்கிறார் என கூறினார். திமுக அளிக்கும் கவர்ச்சிகரமான திட்டங்களை நம்பி இளைஞர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் எனவும் விளம்பர அரசியல் செய்யும் திமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவி எளிய மக்களின் சார்பில் பழனிசாமி முதல்வராக பொறுப்பேற்பார் என நம்பிக்கை தெரிவித்தார்.
கடந்த வாரம் விளையாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி அவர்கள் மதுரை வந்திருந்தார். அந்த ரேஸ்கோ ஸ்டேடியத்தில் ஒரு ஹாக்கி ஸ்டேடியத்தையும் ஒரு ஸ்விம்மிங் பூல் ரெண்டையும் ஆய்வு செய்தார் என்று பத்திரிகை செய்திகள் எல்லாம் பார்த்தோம். இந்த நேரத்தில் மாண்பு உதயநிதி அவர்களை சில கேள்விகள் கேட்க விரும்புகிறேன். நீங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே 234 தொகுதியிலையும் விளையாட்டு அரங்கம், எல்லா வசதிகளும் கொண்ட விளையாட்டு அரங்கம் அமைப்போம் என்று கூறினீர்களே, அமைத்து விட்டீர்களா? ஆட்சிக்கு வந்தவுடன் விளையாட்டு வீரர்களுக்கு பல்வேறு சலுகைகளை தருவோம் என்று அறிவித்தீர்களே, செய்து விட்டீர்களா? உடற்பயிற்சி ஆசிரியர்கள் இன்றைய தேதிக்கு 6000 பேருக்கு ஆன வேலைவாய்ப்புக்கான தேவை இருக்கிறது, அதை நிறைவேற்றி விட்டீர்களா என்று உங்களை கேள்வி கேட்கிறேன். இந்த நேரத்தில் கடந்த ஆட்சியில் அன்றைய முதலமைச்சர் மனு எடப்பாடியார் அவர்கள் ஒவ்வொரு கிராமந்தோறும் விளையாட்டு அரங்கம் உபகரணங்களுடன் தந்து இளைஞர்களுக்கான அந்த விளையாட்டில் ஆர்வத்தை ஏற்படுத்தினார். முதலமைச்சருக்கான கோப்பை அனைத்து கிராமங்களிலும் நடத்தி அதிலிருந்து தேர்வானவர்களை மாவட்ட அளவிலும் தேசிய அளவிலும் விளையாட்டில் கலந்து கொள்வதற்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் செயலாற்றினார்.